ஐரோப்பாவில் இங்கிலாந்தில் ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தமிழர் ஒருவர் இன்றைக்கு அங்கே போட்டியிடுகிறார் அப்படிங்கிறது ஒவ்வொரு தமிழருக்கும் கிடைத்திருக்கக்கூடிய பெருமையாக சொல்லலாம். தமிழர்கள் உலகம் முழுவதும் கோலோச்சு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நாம் அறிந்த ஒன்று. அமெரிக்கா தொடங்கி ஐரோப்பிய நாடுகளில் இன்ன பிற உலக நாடுகளில் தமிழர்களினுடைய வெற்றி அப்படிங்கிறது பல முறை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விதத்துல சமீபத்தில் இப்பொழுது நடைபெற இருக்கக்கூடிய இங்கிலாந்து நாடாளுமன்ற தேர்தலில் லண்டன் வாழ் தமிழர் ஒருவர் அங்கிருக்கக்கூடிய நாடாளுமன்றத்திற்கு வேட்பாளராக போட்டியிடுகிறார். அவர் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர். ஒரு சாதாரண கிராமத்துல பிறந்து வளர்ந்து இங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் பயின்று இன்றைக்கு லண்டனில் சாஃப்ட்வேர் தொழிலில் ஒரு மிகப்பெரிய தொழில் அதிபராகவும் அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏராளமான பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கி கொண்டிருக்கிறார், உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அவர் இப்பொழுது அங்கே நாடாளுமன்ற தேர்தலிலும் போட்டியிடுகிறார். திரு ஜாகிர் ஹுசேன் அவர்கள். அவரைத்தான் இன்றைக்கு Tamil Kelvi உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் உள்ளபடியே பெரிதும் மகிழ்கிறது. வணக்கம் சொல்லி அவரை வரவேற்போம். ஜாகிர் சார் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் செந்தில். வெரி குட் சார், ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
எஸ், குட், நல்லா இருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திப்பதுல. உங்களுடைய அரசியல் முயற்சிகள் வெற்றி பெறட்டும். ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் சார்பாக Tamil Kelvi தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது மகிழ்ச்சியோடு. இப்போ ஓரளவுக்கு உங்களை எனக்கு தெரியும். Tamil Kelvi சொந்தங்களுக்கும் தமிழர்களுக்கும் நீங்க உங்களை அறிமுகப்படுத்தக்கூடிய விதத்துல ஜாகிர் ஹுசேன் சிறு குறிப்பு வரைக அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? யார் நீங்கள்? தஞ்சாவூர்ல எங்க பிறந்தீங்க? எப்படி இருந்தீங்க? இன்னைக்கு நீங்க அடைந்திருக்கக்கூடிய உயரங்களை பற்றி நம்ம அடுத்தடுத்த கேள்விகளை பேசுவோம். முதல்ல உங்களை பற்றி சுருக்கமா நீங்க ஒரு முன்னுரை கொடுங்க.
என்னோட ஜாகிர் ஹுசேன், உங்கள் எல்லோருக்கும் என்னோட காலை வணக்கங்கள். சீர்காழி தஞ்சை அந்த 1970லலாம் தஞ்சை மாவட்டம்னு சொல்லுவோம். தஞ்சை மாவட்டத்தில் இப்போ இருக்கிற மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில தான், சீர்காழி பக்கத்தில் கொள்ளிடம்னு ஒரு கிராமம். அங்கே தான் நான் 1970ல பிறந்தேன். அப்போ +2 வரைக்கும் அங்கே தான் பேரண்ட்ஸோடு இருந்து தான் நான் என்னோட ஸ்கூல் லைஃப் இருந்தது. அதுக்கப்புறம் 1989 to 92 Chennai புதுக்கல்லூரியில் தான் நான் என்னோட முதல் பட்டப்படிப்பை படித்தேன். அதுக்கப்புறம் 92 94 திருச்சி ஜமால் முகமது காலேஜில் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து முடித்தேன். ஸோ என்னோட அந்த இளமை பருவத்தில் வந்து என்னோட தகப்பனாரோட தான் அதிகமாக என்னோட பயணங்கள் இருந்தது. என் தகப்பனார் வந்து அந்த காலத்தில் அப்போ இருந்த அரசியல்வாதிகள் எல்லாரோடும் ரொம்ப நெருங்கி பழகியிருக்காங்க. அப்போ திரு ஜி.கே. மூப்பனார் இருக்கட்டும், அல்லது வந்து குமரி அனந்தன், அப்போ ஒரு நல்ல தமிழ்நாடு முழுவதும் வந்து நடைபயணங்கள்லாம் ஏற்படும் போது என் தந்தை அதில் கலந்துருக்காங்க. ஸோ காங்கிரஸ் ஜனதா தான் என்னோட தகப்பனாருடைய க்ளோஸ் அசோசியேட்ஸ். அங்கே இருக்கிற எல்லா எம்எல்ஏக்கள் அவங்களோட ரொம்ப தொடர்ந்து அவங்க நெருங்கி பழகியிருக்காங்க. அப்போ அவங்க எல்லாருடைய பழக்கம் எனக்கும் அந்த இளமை காலத்திலேயே கிடைச்சது. ஆனால் நான் 94 என்னோட மேற்படிப்பை முடிச்சதுக்கப்புறம் அமெரிக்காவில் ஒரு கம்பெனியில் ஜாப் கிடைக்கும்போது அந்த வேலைக்காக இந்தியாவிலேருந்து போகும்போது அந்த இந்தியா சம்மந்தப்பட்ட பல விஷயங்களை வந்து நம்ம இழந்துட்டு தான் வந்து இப்போ இருக்கிற மாதிரி அந்த கம்யூனிகேஷன்லாம் 94, 95லாம் கிடையாது. அப்போ அமெரிக்காவில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் கடந்த ஆல்மோஸ்ட் 30 வருடங்களாக வந்து வெளிநாட்டு வாழ்க்கை தான் என்னோட வாழ்க்கையாக இருக்குது. ஆனால் அதிலும் குறிப்பாக எந்த துறையிலும் நான் மாறாமல் நான் படித்த அந்த கம்ப்யூட்டர் துறையிலேயே, கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர்லேயே வந்து என்னோட பயணம் வந்து 30 வருடங்களாக தொடர்ந்துட்டுருக்கு. ஸோ குறிப்பாக சொல்லலாம், கொள்ளிடம் நதிக்கரையிலிருந்து தேம்ஸ் நதிக்கரைன்னு சொல்லலாம். அதுதான் என்னோட one liner Senthil.
Okay, super. நல்லா எங்களுக்கான தம்பனிலேயே அழகா கொடுத்தீங்க, கொள்ளிடம் நதிக்கரையிலிருந்து தேம்ஸ் நதிக்கரைன்னு.
Correct, correct.
பள்ளி படிப்புலாம் அரசு பள்ளி தான் இல்லையா?
ஆமாம், என்னோட கிராமத்திலே வந்து வெங்கடேசா மேல்நிலைப்பள்ளின்னு சொல்லி ஒரு ஸ்கூல் இருக்கும். வீட்டிலேருந்து ஒரு 5 மினிட்ஸ் நடக்கக்கூட தூரத்தில் உள்ள ஸ்கூல். அங்கே தான் எஸ்எஸ்எல்சி வரைக்கும் அங்கே படித்தேன். அப்புறம் +1 +2 அந்த காலத்தில் பச்சை பாஸ்னாலே அதுக்குன்னு ஒரு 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 பெயர் இருந்தது.
ஓகே,
ஸோ பச்சைப்பன் மேல்நிலை பள்ளியில் தான் வந்து +1 +2 படித்தேன் சிதம்பரத்தில்.
பேர் ஆமா. ஓகே, இப்ப லண்டன்ல நீங்க நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிறுவனம், நீங்க இப்போ ஒரு சாஃப்ட்வேர் எம்ப்ளாயியா உங்களுடைய லைஃபை தொடங்கி இன்றைக்கு பல பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய இடத்துல நடந்துருக்கிறீங்க. உங்கள் நிறுவனத்தில் இப்பொழுது எத்தனை பேர் பணிபுரிகிறார்கள்?
நூற்றுக்கணக்கில்.
நூற்றுக்கணக்கில் பணிபுரிகிறாங்க. ஓகே, ஒரு தமிழராக இன்னைக்கு லண்டன்ல போய் ஒரு எம்ப்ளாயியா ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு ஒரு தொழிலதிபராக உயர்ந்திருக்கிறோம். அதை தாண்டி திடீர்னு அரசியல் ஆர்வம் ஏன் வந்துச்சு?
நான் உங்கள்கிட்ட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சிறு வயதிலேயே வந்து நான் அதாவது மாணவர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தொடர்ந்து நான் என்ன செயல்படுத்திட்டு இருக்கேன்.
ஓகே.
87லேருந்தே நான் இந்த பொதுவான விஷயங்கள்ல, சமூக விஷயங்கள்ல வந்து எனக்கு ஆர்வம் அதிகம். ஆனால் 1995ல வெளிநாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 10 வருடங்கள் வந்து நான் என்னோட வாழ்க்கை வந்து ரொம்ப ஹை ஸ்பீட் ஹைவேல இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது.
ம்.
முழுக்க முழுக்க சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், டெக்னாலஜி அந்த விஷயங்கள்ல, கன்சல்டிங் விஷயங்கள்ல வந்து நான் அதிகமாக கவனம் செலுத்தினேன். ஆனால் 2006க்கு அப்புறம் எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த அறிவை வந்து அறிவியல் சார்ந்த நம்மளோட தொழில்நுட்பங்களை வந்து கல்வித்துறையில மட்டும் பயன்படுத்தணும். ஏன்னா கல்வி தான் வந்து மனித சமூகத்தில் வந்து மிகப்பெரிய மாற்றத்துக்கு வழிவகுக்குங்கிறது வந்து என்னோட ஆழமான நம்பிக்கை. ஏன்னு சொன்னா, அதுக்கு வந்து என் தந்தையோட முன்னுதாரணங்களை வந்து நான் பல எடுத்து சொல்லுவேன். எந்த சூழலிலும் வந்து கல்வியை விட்டு கொடுக்க கூடாதுங்கிறது என்னோட தந்தையோட மிக ஆழமான ஒரு அறிவுரை எனக்கு. அப்போ 2006க்கு அப்புறம் நான் முழுக்க முழுக்க எனக்கு இருந்த எல்லா திறமைகளையும் வந்து இந்த டிஜிட்டல் டெக்னாலஜிஸ் விஷயங்கள்ல வந்து முழுக்க முழுக்க நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணேன். உலகத்தில் இருக்க மிகப்பெரிய அந்த பப்ளிஷிங் நிறுவனங்களோட என்னோட கான்ட்ராக்ட் எல்லாம் அவங்களோட தான் இருந்தது.
ம்.
இன்னைக்கு சிறப்பாக பேசப்படுற கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி ப்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி ப்ரெஸ்ஸாக இருக்கட்டும், அல்லது வந்து ஹியூலட் எது மிகப்பெரிய நிறுவனங்களோட தொடர்ந்து நான் வந்து அந்த டிஜிட்டல் டெக்னாலஜிஸ் இபுக்குங்கிற விஷயங்களை வந்து நான் முழுக்க முழுக்க எடுத்து அங்கேயும் வந்து என்னோட அந்த சமூக நோக்கம்தான் பெருசாக இருந்தது. எல்லாருக்கும் கிடைக்க, கல்வி எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிற விஷயத்துல வந்து இந்த இபுக் டிஜிட்டல் விஷயங்கள் வந்து பயன்படுங்கிறது வந்து என்னோட ஆழமான நம்பிக்கையா இருந்தது. அப்ப அதுல ஒரு கம்பெனியை நான் இன்ஃபோசிஸ்லேருந்து வெளியில இருந்து அந்த கம்பெனி ஆரம்பத்துல அந்த கம்பெனியோட சேர்ந்து நான் ஒரு ஆஸ்திரேலியா கம்பெனி நடத்தி அதை ஸ்டாக் மார்க்கெட் வரைக்கும் கொண்டு போனதுக்கப்புறம் எனக்கு தோணுது, நம்ம பண்ற விஷயங்கள் வந்து சாதாரண மனிதர்களும் போய் சேரணுங்கிறது வந்து ஆழமான ஒரு தேடலா இருந்தது. அப்ப 2010லிருந்து லண்டன்ல வந்து இங்க வந்து செட்டில் ஆகிருக்கிற, இங்க வந்து குடிபெயர்ந்து இருக்கிற என்ன மாதிரி இருக்கிற பல நூற்றுக்கணக்கான மக்களோட அதிகமாக நான் பழக ஆரம்பித்தேன். அப்போ அவங்களுக்காக வந்து இருக்கு அவங்க சந்திக்கிற பல விஷயங்களை, அவங்களோட நடைமுறை வாழ்க்கையில சந்திக்கிற பல விஷயங்கள் வந்து என்னை அதிகமாக பாதிச்சது. அப்போ அதுக்கு வந்து ஒரு சேரிட்டியை வந்து அமைக்கணும், ஒரு கம்யூனிட்டி நிறுவனத்தை ஏற்படுத்தணும்னு 2013ல இருந்து ஒரு சேரிட்டி நிறுவனத்தை நிறுவி அதனோட பிரசிடெண்ட்டாக நான் தொடர்ந்து அந்த நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கேன். அப்போ 2016க்கு அப்புறம் அந்த நிறுவனத்துல இருந்த காரணத்தினால, அந்த charity it's a national charity, government recognise charity. அந்த சேரிட்டி நடத்துறதுனால இங்க இருக்கிற பல்வேறு பாராளுமன்ற உறுப்பினர்களோட தொடர்ந்து நான் இணைப்பில் இருந்தேன். நான் அவங்களோட பல விஷயங்களுக்காக, மக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக அவங்களோட போய் நான் பேசுறது, அவங்களோட விஷயங்களை வந்து எடுத்துரைக்கிறது.
ம்.
இப்ப ரோஹிங்கியா போன்ற விஷயங்கள்ல வந்து நம்முடைய உணர்வுகளை வந்து பாராளுமன்றத்தில் பிரதிபலிக்கிறது, இது மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நான் ஈடுபடும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம இவ்வளோ ஒரு சாதாரண மனிதனா இவ்வளோ விஷயங்களை நம்ம வந்து செயல்படுத்தும் போது அரசியல் பலத்தோட ஒரு அதே விஷயங்களை வந்து பன்முறை நீட்டிப்பு நம்ம பண்ண முடியுங்கிற அந்த நம்பிக்கை தான் நான் வந்து ஒரு சேரிட்டி ஒர்க்கர்ல இருந்து அரசியல் பக்கம் என்ன கொண்டு சேர்த்திருக்கேன்.
ம்.
ஓகே. இப்போ நீங்க பொதுவா தமிழ்நாட்டிலே இப்ப இந்த பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்குது. இவனை நாங்க சேர்த்துக்க மாட்டோம், அவனை நீங்க சேர்த்துக்க மாட்டீங்க, அவன் வந்தவன் இவன் வந்தேறி, இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் இருக்கின்ற பொழுது நீங்க ஒரு தமிழர் இங்கிருந்து அங்க போயிட்டு இங்கிலாந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறீங்க அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு அங்க வந்து சாத்தியமா இருக்குது, வரவேற்பு இருக்கிறது? இப்ப நீங்க எந்த தொகுதியில போட்டியிடுறீங்க, எந்த கட்சியின் சார்பில் போட்டியிடுகிறீர்கள்?
இது 2024 வந்து யூகேல மட்டும் கிடையாது, அகில உலகத்துல வந்து பல்வேறு I think 24 நாடுகள்ல வந்து இப்ப நம்ம பார்த்தோம் இந்தியால வந்து அரசியல் களத்தோட எவ்வளவு சூடா இருந்ததுன்னு சொல்லி நம்ம சென்ற மாதத்துல பார்த்தோம்.
ஆமா.
அது மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து ஒரு ஒரு சூழல் நிலவுது. ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து 2024 வந்து தேர்தல் நடக்குது. அப்ப 2024 யூகே தேர்தல் வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு வரைபுள்ளி.
ம்.
கடந்த 12 3 டேர்ம்ஸ் வந்து கன்சர்வேட்டிவ் பார்ட்டி தான் இங்க வந்து பவர்ல இருக்கு. அப்ப லேபர் இங்க செகண்ட், அப்ப எதிர்கட்சியாக இங்க இருக்கிறது வந்து லேபர் பார்ட்டி.
ம்.
மூன்றாவது இடத்துல இருக்கிறது வந்து லிபரல் டெமோக்ரட்ஸ். ஸோ இந்த தருணத்துல வந்து எல்லாருமே வந்து லேபர் தான் இந்த தேர்தலில் நடக்க இருக்கிற பாராளுமன்ற தேர்தலில் லேபர் தான் வந்து வெற்றி வாகை சூடுன்னு வந்து எல்லாரும் நம்புறாங்க.
ம்.
கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த நான் இருக்கிற இந்த தொகுதியில, எந்த தொகுதியில நான் வந்து கடந்த 10-12 ஆண்டுகளாக சேரிட்டி நடத்திட்டு இருக்கணும், எந்த தொகுதியில வந்து அதிகமான ஏசியன்ஸ் இருக்காங்களோ, அதாவது இந்தியர்கள், பங்களாதேஷை சேர்ந்தவர்கள், பாகிஸ்தானை சேர்ந்தவங்க, பிளஸ் இந்த அரபு நாடுகளை சேர்ந்தவர்கள், ஸ்ரீலங்காவை சேர்ந்தவர்கள், ஆப்பிரிக்கன் கரீபியன் நாட்டை சேர்ந்தவர்கள் வந்து அதிகமாக இருக்கிற இந்த பகுதியில் வந்து 50% மேல வந்து அவங்க தான் இருக்காங்க.
ம். ம்.
அப்ப அந்த தொகுதியில கடந்த 30 ஆண்டுகளாக எந்த கட்சி இந்த வர தேர்தலில் வந்து போட்டு வின் பண்ணணும்னு எல்லாரும் வெற்றி வாகை எதிர்பார்க்கிறாங்களோ அந்த கட்சி இந்த கிராய்டன் வெஸ்ட் பகுதியில வந்து ஒரு ஒரு சரியான முன்னேற்ற பாதையில வந்து இந்த தொகுதியையோ இந்த தொகுதி மக்களையோ கொண்டு செல்ல.
ஓகே.
அப்ப அதுதான் வந்து இங்க இருக்கிற நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களை வந்து பாதிக்குதுன்னு தெரிஞ்சனால அதுக்கு அந்த கட்சியை எதிர்த்து தான் லிபரல் டெமோக்ராட்ஸ் அப்படிங்கிற கட்சியில வந்து நான் கட்சியின் சார்பாக நான் இந்த எலெக்ஷன்ல போட்டிடுறேன். ஒரு நான் இந்த கிராய்டன் வெஸ்ட் பகுதியில் வந்து நான் மூவ் பண்ணி கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் ஆகின்றது. அப்ப கிராய்டன் வெஸ்ட் வந்து ஒரு முக்கியமான ஒரு தொகுதி.
ஓகே.
என்ன காரணம்னு சொன்னா, இங்கிருந்து வந்து சென்ட்ரல் அண்ட் சிட்டியோட இப்போ எப்படி மெட்ராஸ்ல வந்து மவுண்ட் ரோட் பக்கம் போறதுக்கு வந்து எப்படி எல்லாரும் வந்து ஈஸியா போய் ரீச் ஆகிற மாதிரி லொக்கேஷன்ல தான் வந்து அவங்களோட இருப்பான். அது மாதிரி க்ராய்டன் வந்து இந்த well connected to other part of UK, number one. ரெண்டாவது வந்து என் சவுத் ஈஸ்ட் லண்டன்லேயே வந்து 2000 போன்ற வருடங்கள்ல வந்து ஒரு மிகப்பெரிய வியாபார ஸ்தலமா வந்து க்ராய்டன் இருந்தது. அப்ப அதிகமான மக்கள் வந்து அதனால இந்த பக்கம் இடம்பெயர்ந்து அங்க வாழக்கூடிய சூழ்நிலை இருந்தது. ஆனா இந்த 30 வருடங்கள்ல இப்ப ஆட்சி செலுத்திட்டு இருக்கிற லேபர் பார்லிமெண்டேரியன் வந்து இந்த தொகுதியை வளர்க்கறதுக்கான எந்த விதமான ஆக்கப்பூர்வமான முயற்சி செய்யலைங்கிறது வந்து மக்களுடைய மிகப்பெரிய குறையா இருக்கு. அப்ப அத சென்ட்ரல்ல வந்து லேபர் ஆட்சி வந்தாலும் கூட குராய்டன் வெஸ்ட்ல வந்து லேபரோட கவர்னன்ஸ் இருக்கக்கூடாதுங்கிறதுல வந்து மக்கள் ரொம்ப திண்ணமா இருக்கனால லேபரை எதிர்த்து லிபரல் டெமோக்ராட்டிக் அப்படிங்கிற கட்சியில் தான் நான் போட்டிடுறேன்.
ம். ஓகே, உங்களுடைய வெற்றி வாய்ப்பு வந்து உறுதியாகட்டும். இப்போ குரோடன் வெஸ்ட்டை பொறுத்தளவுல நீங்க வந்து அங்க எவ்வளவு தூரம் மக்கள் உங்களுக்கு ஆதரவு அளிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லுகின்ற பொழுதே புரிந்து கொள்ள முடியுது. ஏன்னா ஏசியன்ஸ் அங்க அதிகமா இருக்கிறாங்க, அவங்களுடைய பிரச்சனை அப்படின்னு. பிரதான வாக்குறுதிகள் இப்ப இங்க இந்தியா தேர்தல்களில் பிரதான வாக்குறுதிகள் கொடுக்கப்படும், வெற்றி பெற்றால் இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு. பிரதான பிரச்சனைகள் என்னங்கிறதெல்லாம் அட்ரஸ் பண்ணுவாங்க. நீங்க அந்த மாதிரி பிரதான பிரச்சனைகளையும் அதை இப்ப லேசா கோடிட்டு காட்டுனீங்க. உங்களுடைய வாக்குறுதிகளாக எதை முன்வைக்கிறீங்க? உங்களுடைய கடுமையான போட்டியாளர் வந்து லேபர் பார்ட்டியை சேர்ந்தவர் அப்படிங்கிறத நீங்க சொல்றீங்க. உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவிற்கு இருக்குது அப்படின்னு நீங்க நம்புறீங்க?
இதை நான் திரும்ப திரும்ப எல்லாருக்கும் இந்த 2 வாரங்கள்ல இங்க ஸ்னாப் போல்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது வந்து குறுகிய காலம் கொடுத்து அந்த எலெக்ஷனை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
எஸ்.
ஸோ 40 நாட்கள் தான் இங்க கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த 40 நாட்குள்ள எங்க தொகுதியில மொத்தமா வந்து 120,000 மக்கள் இருக்காங்க. 120,000 பீப்புள் இருக்காங்க. அதுல ஓட்டு போடுறவங்க வந்து ஒரு 90,000 கிட்டத்தட்ட இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் வந்து இந்த நம்மளோட அந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு சவாலா நான் இப்போ பார்த்துட்டு இருக்கேன். இருந்தாலும் ஒவ்வொரு இந்த கான்ஸ்டியூன்சின்னு சொல்லி இந்த பாராளுமன்ற தொகுதியில வந்து 8 வார்டுகள் இருக்கு. இந்த 8 வார்டுக்கும் வந்து நான் இந்த 2 வாரத்துல வந்து தொடர்ந்து நான் பிரயாணிச்சுட்டு இருக்கேன்.
ம்.
ஒரு நாளைக்கு குறைஞ்சது 200 பேரை வந்து நான் நேருக்கு நேராக சந்திக்கிறேன். அது மட்டும் இல்லாம அதர் சேனல் மூலியமாவும் வந்து மக்களை வந்து நான் தொடர்ந்து நான் கனெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அவங்களோட சப்போர்ட், அவங்களோட ஆதரவு வந்து நான் எங்க எந்த சந்திக்கிற ஒவ்வொரு ஓட்டர்ஸ், வாக்காளர்கள் வந்து தேடல இருக்காங்க. இந்த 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 ஆட்சி மாறணும். நான் சொன்ன மாதிரி சென்ட்ரல்ல லேபர் வந்தாலும் வரணுங்கிறது வந்து எல்லாரோட விருப்பம், வந்தாலும் வராவிட்டாலும் கூட கிராய்டன் வெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் லேபர் வரக்கூடாதுங்கிறதுல வந்து மக்களோட எண்ணம் வந்து ரொம்ப ஆழமா இருக்கிறது வந்து என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இரண்டாவது வந்து என்ன என்ன அடிப்படையில வந்து அவங்க இந்த ஆட்சி மாற்றத்தை வந்து குராய்டன் வெஸ்ட்டுக்கு வந்து வேறொரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் வரணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னு சொன்னா, கடந்த கோவிட் வந்ததுக்கு அப்புறம் பல்வேறு உலகளாவிய நிறுவனங்கள் வந்து எம்ப்ளாயீஸ் அவங்க வீட்டிலே இருந்து ஒர்க் வேலை செய்யலாங்கிறது வந்து ஒரு பரவலான விஷயமா ஆயிட்டு. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் எனக்கு வந்து 2000ல இருந்தே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து ரொம்ப காமன்.
ம்.
நான் சாஃப்ட்வேர் துறையில இருக்கிறதுனால, கம்யூனிகேஷன் அதிகமாக இருக்கிறதுனால, அந்த காலத்துல இருந்தே வந்து நான் அந்த இன்ஃபோசிஸ்ல ஒர்க் பண்ற அந்த காலத்துல இருந்து என்ன வீட்டில இருந்து வேலை செய்யறது வந்து ரொம்ப காமனான விஷயமா இருக்கும்.
ம்.
ஆனா இந்த 2020 கோவிட் வந்ததுக்கு அப்புறம் வீட்டை விட்டு வெளியில போகக்கூடிய சூழ்நிலையில இங்க இருக்கும்போது இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து ரொம்ப ரொம்ப பரவலாயிடுச்சு. ஆனா சிங்கப்பூர் மாதிரி நாடுகள்ல வந்து அதை வந்து சட்டமாக்கிட்டாங்க. இப்ப ஒரு கோவிடுக்கு அப்புறம் அது என்ன சட்டம் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னா, நீங்க வீட்டுல இருந்து தான் வேலை செய்ய முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் உள்ளவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் வயதானவர்கள் வீட்டில் இருக்கலாம், அல்லது வந்து மென்டலி இல்ன்னு சொல்லக்கூடிய அந்த மென்டல் சப்போர்ட் தேவைப்படுறவங்க அவங்க வீட்டில் இருக்கலாம், அல்லது வந்து டிசேபிள்டா என்ன சொல்றது வீட்டிலே இருந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். ஸோ அவங்கள பார்க்குற அந்த கேர் ஒர்க்கர்ஸ் இருக்காங்கல்ல, கேர் ஒரு மகனா இருக்கலாம், மகளா இருக்கலாம், பேர குழந்தையா இருக்கலாம்.
ம்.
ஆனா அவங்களுக்கு எல்லா விதமான ஒரு எம்ப்ளாயபிலிட்டின்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான திறமையும் கல்வித்திறனும் இருந்தும் ரிமோட் ஒர்க்கிங் அந்த ஆப்ஷன் இல்லாததுனால இவங்க எல்லாரும் வந்து வேலை இல்லாம இருக்கிற இந்த சுச்சுவேஷன் வந்து யூகே மாதிரி நாடு, குறிப்பா குராய்டன் மாதிரி பகுதிகளில் வந்து ரொம்ப அதிகமா இருக்கனால இதை வந்து நீங்க செயல்படுத்தணும். ஒவ்வொரு நிறுவனங்களும் எம்ப்ளாயோட திறமையை பார்க்கணும். நீங்க எம்ப்ளாயோட அந்த ஒர்க்குக்கு வந்து அந்த பணிக்கு வந்து அவங்க திறமையானவர்களான்னு பார்க்கணும். அது அல்லாம அவங்களால வீட்டுல இருந்து ஒர்க் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் தான் இருக்குன்னா அதை அந்த நிறுவனங்கள் ஏத்துக்கணும். அது வந்து அந்த கேர் ஒர்க்கர்ஸோட வெல்ஃபேரை வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா வந்து லிபரல் டெமோக்ராட்ஸ் செயல்படுத்த உறுதி அளிக்குது. அது வந்து மிக முக்கியமான ஒரு உறுதியாகவும் அது நூற்றுக்கணக்கான மக்களையும் போய் சேரணும்னு நாங்கள் நம்புறோம்.
ஓகே. ஓகே.
ரெண்டாவது வந்து இந்த என்ன மாதிரி
ம்.
மில்லியன் கணக்கான மக்களோட இரண்டாவது முக்கியமான காரணம், இங்க இருக்கிற நேஷனல் ஹெல்த் சர்வீஸ் வந்து ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னது, 30 ஆண்டுகளுக்கு முன்னது வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஹெல்த் சர்வீஸ் வந்து யுனைடெட் கிங்டமோட அந்த ஹெல்த் சர்வீஸ்.
ம். ம்.
ஆனா கடந்த 5 ஆண்டுகளில் வந்து அதனோட தரம் வந்து நூற்றுக்கணக்கான சதவீதம் வந்து கீழே போய், நீங்க எமர்ஜென்சிக்கு வந்து ஆம்புலன்ஸ் கூப்பிட்டாலே வந்து ஆம்புலன்ஸ் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சுச்சுவேஷன் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப தரம் குறைஞ்சிருக்கு. அதை வந்து மாற்றணும். நீங்க ஒரு அவசர காலத்துக்கு வந்து நீங்க வந்து ஆம்புலன்ஸ் கூப்பிட்டீங்கன்னா வித்தின் 1 ஹவர்ல வந்து பதில் சொல்லணும். நீங்களோட அந்த ஜிபின்னு சொல்லுவாங்க, ஜென்ரல் ப்ராக்டிஸ் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நீங்க கால் பண்ணும்போது 24 மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு வந்து அந்த எமர்ஜென்சி அப்பாயின்மெண்ட் வந்து கொடுக்கப்படணும் அப்படின்னு அந்த NHS national health சர்வீஸை வந்து சீரமைக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இரண்டாவது வாக்குறுதியா லிபரல் டெமோக்ராட்ஸ் அளிச்சிருக்கு.
ஓகே சார், இப்ப நீங்க சொல்றதுனால நான் சொல்றேன். இது இப்ப நீங்க ஈவன் தமிழ்நாடு அப்படி நம்ம பலமுறை நான் அமெரிக்கா போயிட்டு வந்து பார்த்ததையும் தமிழ்நாட்டுல சொன்னேன். இங்க பல பேருக்கு அது வந்து சிரிப்பா இருந்துச்சு. நீங்க கம்பேரிட்டிவ்லி தமிழ்நாடு பல உலக நாடுகளுக்கு இணையாக, இன்னும் சொல்ல போனா உலக நாடுகளோட கூட பெட்டரா இருக்கு. இப்ப நீங்க சொல்லும்போது 24 மணி நேரத்துக்குள்ங்கிறீங்க. தமிழ்நாட்டுல அப்படி கூட இல்லை. நீங்க வந்து 108 ஆம்புலன்ஸ் போன் பண்ணா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் வரணும், வந்துடுது, பெரும்பாலும் வந்துடுது. இவ்வளவு டிராபிக்ல, இவ்வளவு ஹெக்டிக்ல, இவ்வளவு மக்கள் தொகைக்கு. அது மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ஜிஹெச்ல போனீங்கன்னா வந்து 24 ஹவர்ஸும் வந்து உங்களுக்கு வந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வச்சுட்டு இருக்கிறோம். ஸோ அதை நோக்கி நீங்க நகர்த்தணும் அப்படின்னு சொல்லிக்கின்ற பொழுது அந்த கம்பேரிசன் எனக்கு இயல்பா நினைவு வச்சாக்கா சொல்றேன். நிறைவா ஒரு கேள்வி சார், இங்கிருந்து வேலை வாய்ப்புக்காகவோ கல்விக்காகவோ இங்கிலாந்தை தேடி வரக்கூடிய தமிழக இளைஞர்களுக்கு, தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டுதலோ அல்லது ஒரு அட்வைஸோ ஒண்ணு கொடுக்கணும் அப்படின்னா நீங்க என்ன நினைப்பீங்க, என்ன சொல்லுவீங்க?
95ல வந்து நான் ஒரு நாங்கள் ஒரு சொன்ன மாதிரி அமெரிக்க ஒரு நிறுவனத்தில் வந்து நான் சாஃப்ட்வேர் பணிக்காக நான் சேர்ந்தேன். அப்போ அவங்க மெட்ராஸில் தாம்பரம் சானிட்டோரியம் இருக்கிற அந்த மெப்ஸ் ஏரியாவில் தான் அந்த கம்பெனியோட தலைமையகம் இருந்தது. அப்போ நான் சொல்றது அது 94, 95ல. ஸோ அந்த நிறுவனத்தில் வந்து ஒரு யூகேல இருக்கிற ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்காக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம். அந்த ப்ராஜெக்ட் இப்போ இருக்கிற மாதிரியும் அந்த காலத்துலேயும் வந்து நீங்கள் இது மாதிரி யூகே அமெரிக்கன் மாதிரி ப்ராஜெக்ட் பண்ணும்போது காலையில் நாங்கள் 6 மணிக்கு ஆஃபீஸ் போனோம்னா நைட்டு 12 மணி வரைக்கும் அந்த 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 விஷயங்களை வந்து கண்டினியூஸாக நாங்கள் உழைச்சிட்டே இருப்போம். அது வந்து கம்பெனி வந்து இது பண்ணணும்னு சொல்லாது. அது எப்படின்னா அது வந்து இந்த இப்போ எப்படி வந்து அந்த கேம்ஸை வந்து குழந்தைகள் விளாட்றாங்களோ அது மாதிரி வந்து எங்களுக்கு அந்த காலேஜ் முடிச்சுட்டு வரும்போது இருக்கிற அந்த எல்லா யூத் எனர்ஜி எல்லாத்தையும் வந்து கம்ப்யூட்டர் துறையில் இருக்கும்போது முழுக்க முழுக்க நம்ம பண்ணுற ப்ராஜெக்ட் கொடுத்துருவோம். அது ஒன்றாவது முக்கியமான காரணம். கம்ப்யூட்டர் துறையில் வந்து குறிப்பாக தமிழர்கள், இந்தியர்கள் வந்து மிகச்சிறந்து விளங்குறதுக்கு வந்து அது ஒரு ஒரு முக்கியமான காரணம். அப்போ அந்த காலையில நீங்க 6 மணிக்கு போயிட்டு 12 மணி வரைக்கும் உழைச்சிட்டு வந்து சடனா கம்பெனி என்ன சொல்லும், ஓகே அடுத்த வாரம் வந்து நீங்க லண்டன் போகணும், அமெரிக்கா போகணும்னு சொல்லும்போது, அங்க போன உடனே இங்க இந்தியால 100 மைல் பெர் ஹவர்ஸ்க்கு நீங்க ஒர்க் பண்ணிருப்பீங்க.
ம்.
அங்க போனா நான் அப்படியே குறைஞ்சு வந்து ஒரு 5 மைல் ஸ்பீடுக்கு நீங்க போற மாதிரி ஆயிடும்.
ம்.
ஏன்னா எந்த உணர்வோடு, எந்த பவரோடு, எந்த எனர்ஜியோடு நீங்க வந்து இந்தியால ஒர்க் பண்றீங்களோ அந்த எனர்ஜி உங்களுக்கு வந்து நீங்க லண்டன் வந்ததுக்கு அப்புறம், அமெரிக்கா வந்ததுக்கு அப்புறம் இருக்காது. என்ன காரணம்னா, நீங்க எந்த கஸ்டமருக்காக ஒர்க் பண்றீங்களோ அவங்களுடைய ஸ்பீடுக்கு தான் நீங்க போக முடியும். இதை வந்து ஒரு ஒரு கிரேக்க நாட்டை சேர்ந்த அலெக்ஸ் கிரெடிட்டிஸ் வந்து என்னோட அப்போ ஒர்க் பண்ண லண்டன்ல. அவன் இதை எப்படி அவன் தத்ரூபமா போட்டான்னா, ஒரு ஹை ஸ்பீட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் போகும்போது கீழே இருக்கிற ரயில் உடைஞ்சிருக்கும், அந்த தண்டவாளம் உடைஞ்சிருந்தா எப்படி இருக்கும். இதை வந்து அவன் வந்து நாங்க அந்த 95ல அந்த ப்ராஜெக்டை வந்து கிட்டத்தட்ட 12 மாதம் நாங்க ஒரு 100-110 பேர் வந்து அந்த ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ணி அதை அந்த சாஃப்ட்வேரை கொண்டு போய் அந்த கஸ்டமர் இடத்துல இம்ப்ளிமெண்டேஷன் பண்றதுக்காக போயிருக்கும் போது அவங்க வந்து அந்த சாஃப்ட்வேர் எடுத்துக்கிறதுக்கு தேவையான அந்த கெப்பாசிட்டி, அது தேவையான பல கட்டமைப்புகளை வந்து அவங்களிடத்துல இல்லாம இருந்தது.
ம். ம்.
அப்ப அந்த சுச்சுவேஷனை வந்து அந்த அலெக்ஸ் கிரெடிட்டிஸ் எப்படி அதை வரைபடமா காட்டியிருந்தான்னு சொன்னா, ஹை ஸ்பீட் நெட்வொர்க், அதான் அந்த நான் கொண்டு போன சாஃப்ட்வேர் வந்து ஹை ஸ்பீட் ட்ரெயின் மாதிரியும், எந்த கம்பெனிக்காக நாங்கள் அந்த சாஃப்ட்வேர் கொண்டு போனோமோ அந்த கம்பெனி வந்து ஒரு தண்டவாளமாகவும் வந்து பிரதிபலிச்சு தண்டவாளம் உடைஞ்சிருக்க விஷயத்த வந்து அன்னைக்கு வந்து அதை தத்ரூபமா எடுத்து காட்டினாரு. நான் ஏன் இந்த விஷயத்த வந்து இன்னைக்கு உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன்னு சொன்னா, இந்தியாவிலிருந்து வர்ற இளைஞர்கள் ஒரு பல்வேறு கனவுகளோடு, பல்வேறு என்ன சாதிக்கணுங்கிற உணர்வுகளோடு வந்து யூகே, யூரோப், அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு போறோம். ஆனா போனதுக்கு அப்புறம் நம்ம எந்த கற்பனையில வந்து இந்த நாடுகளை பார்த்திருக்கோமோ அது வந்து முழுக்க முழுக்க நம்ம நினைச்ச மாதிரி இருக்காது. அப்ப அந்த நேரங்கள்ல நம்முடைய நேரத்தை வந்து பல்வேறு தேவையில்லாத விஷயங்கள்ல வந்து செலவழிக்கிறதுக்கு பதிலா அங்க இருக்கிற அரசியலை புரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லா நாடுகள்லயும் வந்து காமன்வெல்த் நாடுகள், எல்லா நாடுகள்லேருந்து வர்றவங்க வந்து தொடர்ந்து அவங்க வந்து அரசியல் பணிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி நாடுகள் வந்து உங்களுக்கு வந்து வாய்ப்பு அளிக்கும் போது அரசியல் விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயமா இருக்கும். இளைஞர்கள் வந்து அரசியலிருந்து வெளியில போகக்கூடாது. அரசியல் அவங்களோட வாழ்க்கையோட ஒரு அடித்தளம்ங்கிறது வந்து நான் கொஞ்சம் லேட்டா புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் இப்போ வர இளைஞர்கள் வந்து ஆரம்ப காலத்திலிருந்து நம்ம போற இடங்கள்ல இருக்கிற கவர்னன்ஸு, பாலிசிஸ், கான்ஸ்டியூஷன் இதை தெரிஞ்சுக்கணுங்கிறது வந்து நான் அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்.
ரொம்ப நன்றி திரு ஜாகிர். உங்களுடைய இந்த நிறுவன பணிகள் அதோடு சேர்ந்து தற்பொழுது அரசியல் பணிகளும் இணைந்திருக்கிறது. அந்த பரபரப்புகளுக்கு மத்தியில இந்த அதிகாலை, உங்களுக்கு அதிகாலை, நான் இதை ரெக்கார்ட் பண்ணும்போது எனக்கு இங்கே பிற்பகல் 12 மணி, I think உங்களுக்கு 7:30 8 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். காலை உணவுக்கான நேரம்னு நினைக்கிறேன். நன்றி. உங்களுடைய தொடர் பணிகள் தமிழர்களுக்கான முன்னேற்றத்திற்கும் அது உதவி செய்யட்டும். ஏராளமான உதவிகளை நீங்க ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இங்கே பல அறப்பணிகளை உங்களுடைய அறக்கட்டளை மூலமாக அதுவும் தொடரட்டும். உங்களுடைய அரசியல் பயணமும் வெற்றி பெறட்டும். இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் தமிழர் ஒருவரின் குரல் ஒலிக்க இருக்கிறது அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கும் அது ஒரு பெருமை, மகிழ்ச்சி. உங்களுடைய வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களும்.
ரொம்ப நன்றி. Thank you. ரொம்ப நன்றி செந்தில். Thank you.
நேரலாம் சொந்தங்களே, ஜாகிர் மாதிரி நிறைய இளைஞர்கள் உலகம் முழுவதும் தமிழர்கள் கோலோச்சு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நமக்கு ஒரு வழிகாட்டி அப்படின்னு எடுத்துக்கணும். அவங்க ஏற்கனவே ஒரு பாதையில பயணிச்சிருக்கிறாங்க. அங்க என்ன மாதிரியான இடர்பாடுகள் இருந்தது, அதை எப்படி சரி செய்திருக்கிறோம் என்பதை அவர்களுடைய அனுபவங்களில் இருந்து கற்றுக்கொண்டு தமிழ் சமூகம் மேலும் மேலும் பல சிகரங்களை தொடரட்டும் என்று வாழ்த்தி Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.